இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்தியாவில் பட்டி தொட்டி எங்கும் பரவி கிடக்கிறது சதுரங்க போட்டி. மனம் புத்தி கூர்மையை வெளிப்படுத்தும் chess விளையாட்டில் இந்திய வீரர்கள் தொடர்ந்து சாதித்து வருகின்றனர். அண்மையில் நார்வே கிளாசிக்கல் சர்வதேச chess போட்டியில் நம்பர் 1 வீரர் நார்வேயின் மேக்னஸ் கார்ல்சனை தோற்கடித்து அசத்தியிருந்தார் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் நடந்த ஃப்ரீஸ்டைல் chess கிராண்ட்ஸ்லாம் தொடரில் மேக்னஸ் கார்ல்சனை இரண்டாவது முறையாக வீழ்த்தி முத்திரை பதித்திருந்தார் praggnanandhaa. Gukesh, praggnanandhaa, Arjun Erigaisi உள்ளிட்ட கிராண்ட் மாஸ்டர்களால் chess உலகம் இந்தியாவை உற்று நோக்கி வருகிறது. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு chess உலகக்கோப்பை போட்டி இந்தியாவில் நடைபெறும் என ஃபிடே அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அக்டோபர் 30 முதல் நவம்பர் 27 வரை நடைபெறும் போட்டிகள் புதுடெல்லி, சென்னை, பெங்களூரு அல்லது அகமதாபாத் ஆகிய நகரங்களில் நடத்தப்பட வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 206 வீரர்கள் பங்கேற்கும் இத்தொடரில் முதல் 3 இடங்களை பிடிக்கும் வீரர்கள் 2026ஆம் ஆண்டு கேண்டிடேட்ஸ் தொடருக்கு தகுதி பெறுவார்கள் என்றும் இது உலக chess சாம்பியன்ஷிப் பட்டத்திற்கு சவாலாகும் வீரரை தீர்மானிக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. நடப்பு உலக சாம்பியனான குகேஷ், 2023 உலகக்கோப்பையில் இரண்டாம் இடத்தை பிடித்த praggnanandhaa, உலக தரவரிசையில் 5வது இடத்தில் உள்ள அர்ஜுன் எரிகைசி ஆகியோர் இந்த போட்டியில் பங்கேற்கும் நட்சத்திரங்களாக ஜொலிக்கின்றனர். சர்வதேச அரங்கில் இந்திய வீரர்கள் அடுத்தடுத்து சாதித்து வரும் நிலையில் உலகக்கோப்பை போட்டி இந்தியாவில் நடப்பது அதற்கு மேலும் மகுடம் சூட்டும் வகையில் அமைந்திருக்கிறது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.